தொழிற்சாலையின் சாய கழிவு காரணமாக புற்றுநோய் அதிகரித்து வருகிறது. மருத்துவம் மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேச்சு. கோவை பாப்பநாயக்கன் பாளையம் பகுதியில் உள்ள குப்புசாமி நாயுடு மருத்துவமனையில் மேம்பட்ட அவசர சிகிச்சை பிரிவை மருத்துவம் மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், மருத்துவ அடையங்களில் ஒன்றாக உள்ளது குப்புசாமி நாயுடு மருத்துவமனை. இந்த மருத்துவமனை 10 ஆண்டுகளுக்கு முன் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளனர். இந்த புற்றுநோய் என்பது உணவு பழக்க வழக்கங்களால் தற்போது பாதிப்பு அதிகரித்துள்ளது. ஈரோடு, கன்னியாகுமரி உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் 18 வயது தாண்டிய அனைவருக்கும் புற்றுநோய் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. இங்கு சாய கழிவு உள்ளிட்ட காரணமாக புற்றுநோய் அதிகரிக்கிறது. இந்த மருத்துவ சோதனையில் 110க்கும் மேற்பட்டவர்களுக்கு புற்றுநோய் கண்டறியப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் புற்றுநோய் கண்டறியும் பணி தொடங்க உள்ளது. இதுவரை தமிழகத்தில் 36 மருத்துவ திட்டங்கள் செயல்பட்டு வருகிறது. 10க்கும் மேற்பட்ட திட்டங்களில் உலகத்தில் எங்கும் இல்லாத அளவில் செயல்பட்டு வருகிறது என தெரிவித்தார்.
ஊடகவியலாளர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மருத்துவமனையில் இன்றைக்கு நவீன மருத்துவ தொழில்நுட்பம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட அடிப்படை வசதிகளுடன் கூடிய புதிய விரிவாக்கப்பட்ட 24 மணி நேர அவசர பராமரிப்பு வளாகம் ஒன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வளாகத்தின் மூலம் பெரியவர்கள் தொடங்கி குழந்தைகள் வரை 19 படுக்கை வசதிகள் கொண்ட ER வசதியும், உயர் கவனிப்பு தேவைப்படும் நோயாளிகளுக்கான பிரத்யேகமாக 17 படுக்கைகள் கொண்ட அதிதீவிர